உங்களோட வீட்டு மெத்தையை மாத்துறதுக்கான சரியான நிறம் இதுதான். இதை நீங்க மாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தைந்து வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மெத்தையை பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்குது, நல்ல ஸ்ப்ரிங்கான மெத்தை. இதுவுமே இலங்கையின் நம்பர் ஒன் ஸ்ப்ரிங் மெத்தை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது. ஸ்ப்ரிங் மெத்தை நீங்க வாங்குறீங்களா அப்படின்னா உங்களுக்கு பத்து வருஷம் உத்தரவாதம் காரணம். இலங்கையில நீங்க எந்த மூலை முடுக்குல இருந்தா கூட உங்களோட வீட்டு வாசலை தேடி இந்த ஸ்ப்ரிங் மெத்தை வருது. எல்லா வீடுகள்லயுமே மெத்தை மாத்தணும், எங்களை மெத்தை எல்லாம் பழுதா போயிட்டுன்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி ஆனாக்களுக்கு சரியான நேரம் தான் இது. Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இன்றைய தின காணொலி எடுக்கிறதுக்காக நாங்கள் அன்னைநாகா ஃபுட் சிட்டி தான் வந்திருக்கோம். என்ன நீங்க ஒரே அடிக்கடி அன்னைநாக போய்கொண்டே இருக்கிறீங்கள் அப்படின்னு சொல்றீங்க. உண்மைதான், அன்னைநாக தான் வந்திருக்கிறோம். அண்ணன் அண்ணனாக வேற இல்லை. என்ன விஷயம் அப்படின்னா, அன்னைநாகா தான் அன்னைநாக மேலேயே இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துல ஒரு புதுசா ஒரு கடை திறந்திருக்கணும். என்ன கடை அப்படின்னு சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். எல்லாருடைய வீட்லயுமே மெத்தை அப்படின்றது இருக்கும். அது எப்ப மாத்துவோம், புதுசா ஒன்று மாத்தணுமே மாத்தணுமே, அதுக்கான காலங்கள் வேற இல்லை, அதுக்கான விலைகளும் காணாம இருக்கும் எல்லாருக்குமே. இப்ப உங்கள் எல்லாருக்காகவும் புதுசா ஒரு கடை திறந்திருக்கணும், மெத்த கடை. அதுவுமே யாழ்ப்பாணம் அன்னை நாகா ஃபுட் சிட்டிக்கு மேலேயே இருக்குது. இப்ப அது என்னென்ன விலைகள்ல இருக்குது, ஏனென்றா வருஷ கணக்காக வாரண்டி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கணும். அப்ப என்னென்ன விலைகள்ல இருக்குது, எவ்வளவு காலத்துக்கு தானம், எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த காணொலியில முழுவதுமா பார்ப்போம். இந்த வெளியிலேயே நிறைய அஹ் அலங்கரிப்பு எல்லாமே செய்திருக்கணும். அப்ப உள்ள கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களையும் கூட்டிட்டு போய் காட்டுறேன் என்ன விலைகள்ல எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க. சரி, இப்ப மேல வந்ததுமே பாத்தீங்கன்னா நல்ல அழகான படங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். நம்ம அதே சமயம் வந்தவங்க எல்லாமே அழகா போட்டோ எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பெரிய போட்டோ பூத்தே செய்திருக்காங்க. இந்த போட்டோ பூத்தை பாருங்க, அவ்வளவு அழகா இருக்குங்க. ரெண்டு வடியா ரெண்டு வடியா போட்டோ எல்லாம் எடுக்கலாம். எல்லாமே செய்ததுக்கு பிறகு உள்ள நிறைய மெத்தை எல்லாமே வச்சிருக்கணும். அழகான மெத்தைகள் நல்லா இருக்குது. இதுல இருந்து பார்க்கவே உங்களுக்கு ஒவ்வொரு ஒன்றா எல்லா மெத்தைகளையும் உங்களுக்கு காட்டுன்னு வாங்க. இந்த மெத்தை இருக்குது பாத்தீங்களா, இந்த மெத்தையில தான் இப்ப எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் கண்ணுமே இந்த மெத்தையில தான் வந்திருக்குது. ஏன்னா நானும் வந்து பார்த்ததுமே ஒவ்வொரு மெத்தையுமே அவ்வளோ யூனிக்கா நல்ல அழகா இருக்குது. அதுக்குமே இவங்களுடைய இந்த மெத்தை பாத்தீங்கன்னா நிலா அப்படின்ற ஒரு பேர்ல தான் நீங்க எல்லாமே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல நாங்க இருக்கும்போதே அவ்வளோ சாஃப்டா நல்லா இருக்குது. ஆனா நித்திர கொள்ளும் போது எல்லாருமே நிம்மதியா நித்திர கொள்ளணும் அப்படின்னா இந்த நிலா மெத்தையை வாங்கினீங்கன்னா அவ்வளோ நித்திர கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, எங்களுடைய மெத்தை பழுதாயிட்டதே, அது இந்த இறுதி கட்டம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லி. ஒருத்தருமே பயப்பட வேண்டாம். இந்த நிலா மெத்தை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆழ்ந்து நித்திர வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றா இந்த மெத்தைக்கு நிறைய ஃப்ரீ எல்லாமே கொடுக்கணும். இந்த கட்டிலோட சேர்த்து இந்த மெத்தையை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி அஞ்சு தலகாணி உங்களுக்கு ஃப்ரீயா தரணும். இல்ல உங்களுக்கு கட்டில் தேவையில்லை, கட்டில் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா இந்த மெத்தை மட்டும், இந்த கட்டில் சாரி என்ன இந்த மெத்தை மட்டும்தான் நீங்க வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஸ்டோர் ரூம்ல இருக்கக்கூடிய அனைத்து மெத்தையுமே பாத்தீங்கன்னா நீங்க வாங்குறீங்களா அப்படின்னா பத்து வருஷம் உத்தரவாதத்தோட உங்களுக்கு தராங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய உங்களோட வீடு எங்க இருக்குதோ அங்க கொண்டு வந்து உங்களுக்கு இலவசமாக டெலிவரி தரக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நீங்க ஏன் இந்த மெத்தை வாங்கணும்னு நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? வாங்க, நீங்க இந்த மெத்தை வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்குமே இந்த நிலா மெத்தை வாங்கணும் அப்படின்றதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது என்னன்னா, நல்ல ஆழ்ந்த அழகான ஒரு நித்திரை நீங்க பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்க இந்த மெத்தை வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டு வாசலுக்கே நேரடியா உங்களுக்கு கொண்டு வந்துருவாங்க. நீங்க எங்க யாழ்ப்பாணத்துலயா இல்ல கொழும்புலையா எங்க இருந்தாலுமே உங்களோட வீட்டு வாசலுக்கு நேரடியா உங்க இலவசமாக கொண்டு தருவினோம். அதோட முக்கியமான ஒரு விஷயம், பத்து வருஷம் உங்களுக்கு உத்தரவாதம் தரக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களோட வீட்டு மெத்தையை மாத்துறதுக்கான சரியான நிறம் இதுதான். இப்ப நீங்க மாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தைந்து வீதம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இலங்கையில நம்பர் ஒன் ஸ்ப்ரிங் மெத்தை எல்லாமே இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேயே நீங்க பெறக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச என்ன கலர்ல உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலர்ல உங்களுக்கு அவங்க எடுத்து தருவாங்க. அதே சமயம் இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலதிக ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க அவங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்களுமே அவங்க விவரமாக தரக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப எனக்கு எல்லா விஷயமுமே எனக்கு தெரியாது. இல்ல ஒரு அக்கா இருக்கு, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னென்னா நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் சொல்லுவேன். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இங்க ஆஃபர் எல்லாம் போகுதானே?
ஓ
நிறைய மெத்தை இருக்கு, எனக்கு எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்சது வேற வேற வித்தியாசமான இதுகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே
எனக்கு சொல்றீங்களா என்னென்ன மாதிரி டிஸ்கவுண்ட் எப்படி எப்படி இருக்குது மெத்தையில?
ஓகே. இங்க வந்து சிங்கிள் பெட் இருக்கு, டபுள் பெட் இருக்கு, மற்றது கிங் பெட் இருக்கு, குயின் பெட்ஸ் இருக்கு.
எல்லாத்தையும் காட்டுங்களா? இது இது
ஓகே, இது வந்து டபுள் பெட்.
ஆ இது
ஓகே, இது வந்து கிங் பெட். இதுல வந்து இந்த பெட்லயே வந்து ஃபிலோ அட்டாச்சா இருக்குது. இந்த இது ஃபிலோ அட்டாச்சா இருக்குது, சரியா?
ஆ
இதுல ஃபிலோ அட்டாச்சா இருக்குது. இது ரெண்டுமே வந்து டென் இன்ச்.
ஆ
சரி, இது ரெண்டுமே நைன் இன்ச். மற்றது வந்து இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னா பெட்டும் மெட்ரஸும் ஒரடியா வாங்கினா வந்து அஞ்சு தலைவாணி ஃப்ரீ
ஆ இன்னைக்கு வந்தா இன்னைக்கு வந்தவங்க வந்தா
இன்றைக்கு மட்டும். இன்றைக்கு மட்டும். மற்றது இன்றைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். அறுபத்தஞ்சு வீதம் ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆஃபர் கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாம டென் இயர்ஸ் வாரண்டியும் இருக்கு.
இது எப்பவுமே தானே இருக்கும், என்ன இன்றைக்கு மட்டும் பண்றது இல்லை தானே?
இல்ல இல்ல, இது வந்து எப்பவுமே இருக்கும். இது வந்து jaffna மக்களுக்காக வந்து jaffnaல ஷோரூம் ஓபன் பண்ணியிருக்காங்க. இது வந்து Sri Lanka number one mattress company.
Okay, இப்ப நான் இதுலயும் சொல்லியிருந்தேன் என்னென்னா இலவசமாக எங்கேயுமே கொண்டு போய் கொடுப்பீங்களா? அது வீட்டு வாசல்ல பண்ணி, அது இன்றைக்கு மட்டுமா இல்ல எப்பவுமே?
இல்ல இல்ல, டெலிவரி வந்து எப்பவுமே ஃப்ரீ தான்.
எப்பவுமே ஃப்ரீயா
ஆஃபர் மட்டும்தான், அறுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் மட்டும்தான் இன்றைக்கு.
இன்றைக்கு.
மிச்சம்படி மற்ற டைம்ல எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆனா அறுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் இல்ல, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இந்த மெத்தைகள்ல என்ன தனித்துவமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க ஒவ்வொரு மெத்தையும் அப்படின்றது?
இந்த மெத்தை வந்து என்னன்னு சொன்னா ஸ்ப்ரிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்கு.
ஓகே, எல்லாத்துக்குமே அப்படித்தானே?
ஓ, எல்லாமே அப்படிதான்.
எல்லா மெத்தையுமா? இது நல்லா சாஃப்டா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமா இருக்குது இல்ல?
ஓ, அதுதான். அது வந்து டபுளுக்கு ஏத்த மாதிரி, இன்ச் கணக்குக்கு ஏத்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஓகே, அப்படி இருக்குமா? இது வீட்டுக்கு நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஹோட்டல்ல நல்லா இருக்குல்ல, அந்த அப்படி அந்த இதுல இருக்குது.
இது ஹோட்டல்ஸ்ல மட்டும் தான் நல்லா இருக்குமாண்டி இல்ல, வீட்லயும் ஓகேவா இருக்கும்.
இல்ல,
ஏன்னா நைட்ல எல்லாருமே பெட் வந்து கூடுதலா யூஸ் பண்ணுவோம் தானே, அதால ஹோட்டல் டைம் தான் இது பெட்டரா இருக்குமாண்டி இல்ல, எனி டைம் பெட்டரா இருக்கும்.
ஓகே, எங்கேயுமே பாவிக்கலாம், பிரச்சனை இல்லை.
எங்கேயுமே யூஸ் பண்ணலாம். அது வேற வந்து இது வந்து கலட்டலாம், கலட்டி இப்ப ஃபிட் பண்ணலாம்.
ஆ, கட்டிலோடயே ஃபிட் பண்ணலாம் அப்படி.
ஓ ஓ கலட்டி ஃபிட் பண்ணலாம், செப்பரேட்டா எடுக்கலாம்.
ஓகே, எந்த கட்டிலுக்குமே ஓகே இருக்குமா இல்ல
ஆஹ் இது வந்து எந்த கட்டிலுக்கும் ஓகேயா இருக்க மாட்டே இல்ல, சைஸை பொறுத்து இருக்கு.
அவங்க எந்தெந்த மெத்தைன்ற சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட்டில் சைஸ் இருக்கும்.
ஓ ம் சைஸ்
ஓகே, இன்னைக்கு இங்க வந்துச்சுன்னா அப்படின்னா அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவீங்க.
ஓ டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, கட்டாயம் நீங்களும் இன்றைக்கு வாங்க, வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் இங்க இருக்குது அப்படின்றது நேரடியா வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அவங்க விளங்கப்படுத்தி அன்பா உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இப்போதைக்கு நாலு மெத்தை இருக்குது. இப்போ இதுல உங்களுக்கு பிடிச்ச மெத்தையை நீங்க நேரா வந்து பார்க்கலாம். இல்ல இவங்கள்ட்ட ஃபோன் நம்பர் நாங்க தரோம், நீங்க நேரடியா உங்களுக்கு ஏதாவது வேறு தகவல்கள் ஏதாவது தேவை இருந்தாலும் நீங்க அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இங்க என்னென்ன டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு முதல்ல நான் தரேன். இந்த மெத்தையை பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்குது, நல்ல ஸ்ப்ரிங்கான மெத்தை. இதுவுமே இலங்கையின் நம்பர் ஒன் ஸ்ப்ரிங் மெத்தை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லாருமே யோசிப்பீங்க, இப்ப இலங்கையில இருக்குது, எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இல்லையே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படியான ஆட்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணம் அன்னை நகாலேயே இப்ப இது வந்துட்டுது. அதுவுமே பாத்தீங்கன்னா நிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர்லயே இது இங்க கொண்டு வந்திருக்காங்க. அதுலயுமே உங்களுக்கு எல்லாருமே யோசிப்பீங்க, எல்லாம் சொல்றீங்க டிஸ்கவுண்டா சொல்லலையே அப்படின்ட்டு. உங்களுக்கான ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, நீங்க இந்த கட்டிலோட சேர்த்து இந்த மெத்தையும் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஐந்து வீதம் டிஸ்கவுண்டோட அஞ்சு தலகாணி ஃப்ரீயா தாராங்க. அதுவுமே நீங்க வேலைக்கு வாங்க, ஏன்னா நிறைய விசேட விலை கழிவுகள் இங்க இருக்குது. ஸ்ப்ரிங் மெத்தை நீங்க வாங்குறீங்களா அப்படின்னா உங்களுக்கு பத்து வருஷம் உத்தரவாதம் காரணம். அதே சமயம் இப்ப மெத்தை வாங்கும் போதோ இல்ல என்ன வாங்குறது என்றாலும் எல்லாருமே யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இதை எங்கிருந்து வீட்டை கொண்டு போறது, இதுக்கண்டு புதுசா ஒரு வாகனம் பிடிக்கணும் என்று எல்லாருமே யோசிப்பாங்க. இனி அந்த கவலையே ஒருத்தருக்கும் தேவையில்லை. ஏனென்றா இந்த ஸ்ப்ரிங் மெத்தையை உங்களோட வீடு தேடி இலவசமாக கொண்டு வந்து தரணும். யாழ்ப்பாணம் மட்டுமில்ல, இலங்கையில நீங்க எந்த மூலை முடுக்குல இருந்தா கூட உங்களோட வீட்டு வாசலை தேடி இந்த ஸ்ப்ரிங் மெத்தை வருது. எல்லா வீடுகள்லயுமே மெத்தை மாத்தணும், எங்களை மெத்தை எல்லாம் பழுதா போயிட்டுன்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. அப்படி ஆனாக்களுக்கு சரியான நேரம் தான் இது.
இங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றது எல்லாமே சொல்லிட்டேன். ஆனா எப்பப்ப திறந்திருக்கும், என்னென்ன நேரம் வந்து பார்க்கலாம் அப்படின்றத நான் இது வரைக்கும் சொல்லல. இங்க நீங்க திங்கள்ல இருந்து ஞாயிறு வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் வரலாம். அதுவுமே காலம் ஒன்பது மணில இருந்து பின்னரம் ஆறு மணி வரைக்கும். இரண்டா நிறைய பேர் வேலைக்கு போறாக்களா இருப்போம் நம்ம அவங்களுடைய வேலை முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம திங்கள்ல இருந்து ஞாயிறுக்குள்ள ஒன்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள வந்து பாருங்க. இன்றைக்கு இந்த காணொலியில நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு முழுவதுமே காட்டிட்டு வரேன். எல்லாருமே யோசிக்கணும், மெத்தை அப்படின்னா எப்பவுமே விலை கூடவா தானே இருக்கும், தரமானதா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. உங்களை எல்லாருக்குமான கேள்விக்கான பதில் இந்த காணொலியில முழுவதுமாக இருக்கும். பாத்தீங்கன்னா என்னடா உங்களுக்கு பத்து வருஷம் உத்தரவாதம் தரணும். அதுக்குமே இலங்கையில எங்க இருந்தீங்க என்றாலுமே உங்களோட வீட்டு வாசலுக்கு அவங்க இலவசமாக விநியோகம் செய்யறாங்க. அதே சமயம் நல்ல நிம்மதியாக நித்திர கொள்ளக்கூடிய மாதிரி சுவாசிக்கக்கூடிய மாதிரியான மெத்தைகள் இங்க இருக்குது. அதுக்குமே இலங்கையின் நம்பர் ஒன் ஸ்ப்ரிங் மெத்தையா இது காணப்படுது. கட்டாயம் நீங்களும் ஒரு நாளைக்கு இங்க வந்து பாருங்க. அதுக்குமே இந்த கீழே தரக்கூடிய நம்பருக்கு நீங்க தொலைபேசி மூலம் அழைத்து உங்களுக்கு தேவையான உங்களுக்கு மேலதிகமான ஏதாவது தகவல்கள் தேவை என்றாலுமே அவங்களை நீங்க தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையா மெத்த வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிற எல்லாருக்குமே இந்த காணொலி பிரயோசனமா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியாது இங்க இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அதுக்குமே அறுபத்தி ஐந்து வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது பெரிய ஒரு விஷயம். இப்ப கட்டாயம் உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.